உங்களை அங்க உள்ள விடாட்டி என்ன, நாங்க இருக்கோம் சார்.
ஏய் முட்டாள், என்ன வளர்ற? யார்கிட்ட பேசிட்டு இருக்க நினைக்கிற நீ? நட்ராஜன் கிட்ட பேசிட்டு இருக்கிற. நடக்கிறத வேடிக்கை பார்க்கிற பார்வையாளன் இல்லை இந்த நட்ராஜ். நடத்துறதே நான் தான். கிரியேட்டர், ஞாபகம் வச்சுக்க.
என்ன சார் சொல்றீங்க? ஒண்ணுமே புரியலையே சார்.
ஏய் உனக்கு புரியாதியா முட்டாள்? புரிஞ்சுக்கவும் முயற்சி பண்ணாத. நான் சொல்றத மட்டும் கேளு. நாயுடு.
ஆ
சொல்லுங்க சார்.
என்ன ஆடிட்டர் சார் நீங்க லைனில் வரீங்க? ஓ, ஸ்பீக்கரில் போட்டிருக்கீங்களா? அதுவும் சரிதான்.
எப்படி சார் கண்டுபிடிச்சிங்க?
ஏய் ஒரே நேரத்தில் ரெண்டு பேரும் எப்படா பேசுவாங்க? ஸ்பீக்கரில் போட்டால் தானே முடியும். முட்டாள் முட்டாள்.
Super sir.
ஏய் ஜிங்க் செக் அடிக்காம நான் என்ன சொல்ல வரேன்றதை கேளு.
சார் கேட்குறேன் சார், சொல்லுங்க சார்.
ஆடிட்டர் சார், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு நல்ல ஹோட்டலாக பார்த்து எனக்கு லஞ்ச் வாங்கிட்டு வரீங்க. ஓகே?
நடராஜன் சார், என்ன சார் சாப்பிடாம இருக்கீங்க? என்ன சார் இது, சாப்பிடாம பட்னியா இருக்கீங்க?
சார் அந்த வீடு வேணாம் சார், இங்க வந்துருங்க சார்.
ஏய் சும்மாரியா, நான் என்ன சொல்ல வரேன்றதை கேளு. நல்ல ஹோட்டலாக பார்த்து சாப்பாடு வாங்கிட்டு வாங்க. ஆனால் நான் சாப்பிட மாட்டேன். சாப்பாடு வாங்கிட்டு வந்ததுக்காக உங்களை கண்ணா பின்னான்னு திட்டுவேன். ஏன், ஒருவேளை உங்களை அடிச்சு கூட அனுப்புவேன். புரியுதா?
சார் நீங்க சொல்லித்தானே சார் அங்க நாங்க சாப்பாடே வாங்கிட்டு வர போறோம். அப்புறம் எதுக்கு சார் எங்களை திட்டுவீங்க அடிப்பீங்க?
சார் அதை விட நாங்கள் வராமே இருக்கலாமே சார்.
ஆ
ஏய் முட்டாள், என்ன சொல்ல வரேன்றதை முதல்ல கேளுங்கய்யா. குறுக்க குறுக்க பேசிக்கிட்டே இருக்கீங்க.
சொல்லுங்க சார்.
சொல்லுங்க சார்.
நீங்க எனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரீங்க, அதை நான் சாப்பிட மாட்டேன்.
அப்புறம் எதுக்கு சார் நாங்கள் சாப்பாடு வாங்கிட்டு வரணும்?
ஐயோ முடியலடா சாமி. யோ ஆல்ட்ரு, உன் மேலே கொஞ்சம் மரியாதை வச்சிருக்கேன், உதப்படுவேன் நீ. அவனை மாதிரியே பேசிட்டு இருந்தேனா
என்ன சார் இப்படிலாம் பேசுறீங்க?
பின்ன நான் என்ன சொல்ல வரேன் ஏதுன்றதே புரிஞ்சுக்காம நீங்கள் பாட்டு பேசிட்டே இருந்தா கோவம் வராதா?
சார் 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 நீங்க கோச்சுக்காம சொல்லுங்க சார். நீங்க சாப்பாடா சாப்பிட மாட்டீங்க, அப்புறம் எதுக்கு சார் அதை வாங்கிட்டு வந்து உங்ககிட்ட அடியும் திட்டும் வாங்கணும்?
ஏய் சொல்கிறேன் கேட்டுக்க.
ஆ
என் பொண்டாட்டிக்கு என் மேலே சிம்பத்தி வரணும். நீங்கள் கொண்டு வர சாப்பாட்டை நான் சாப்பிடலன்னா தான் நான் மறுபடியும் உங்க கூட கூட்டு சேர மாட்டேன்ற நம்பிக்கை சிவகாமிக்கு வரும். அந்த நம்பிக்கையை ரோப் மாதிரி பிடிச்சிக்கிட்டு அப்படியே மலையேறுற மாதிரி இந்த வீட்டுக்குள்ளே போயிடுவேன்.
சார் போய் என்ன சார் பண்ணுவீங்க?
ஆ தொன்னை பண்ணுவாங்க. என்னையா பண்ணுவாங்க? ஏதோ ஒரு மேட்டரை மறைக்கிறாங்கன்னு சொன்னேன்ல, அது என்னன்னு கண்டுபிடிச்சு பாரதியை மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ளே வரவிடாம தடுக்கணும்.
மாலதியை இந்த வீட்டை விட்டே துரத்தணும். இதுதான் நம்மளுடைய பிளான்.
சார், நெக்ஸ்ட் பிளான் என்ன சார்?
நெக்ஸ்ட் என்ன, சந்தோஷ நம்ம பேச்சை கேட்க வச்சு குடிக்கு அடிமையாக்கி மறுபடி பொம்பளைங்க பின்னால சுத்த வச்சு நம்ம அடிமையாக்கணும். தேவி கதிரையும் பிரிச்சிடணும். இதுலயே எங்க அண்ணன் செத்துருவான். மல்லிகாவை ராஜேஷுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நான் இந்த ஃபேமிலிக்கு தலைவனா டேக் ஓவர் பண்ணணும். அதுக்கு நீங்க மறக்காம சாப்பாடு வாங்கிட்டு வரணும், புரியுதா?
Okay sir.
எத்தனை மணிக்கு சார் வாங்கிட்டு வரணும்?
வாயேன் ராத்திரி ஒரு பன்னெண்டரை மணிக்கா? வளர்ந்த முட்டாளாயிட்டீங்க சார் நீங்களும். லஞ்சு எத்தனை மணிக்கு சாப்பிடுவாங்க? ஒரு ஒன்றரை மணிக்கா வாங்க. இங்க பாருங்க, மறக்காம வந்துருங்க, இல்லை நாங்க வர வேண்டியிருக்கும், புரியுதா?
இல்லை சார், நாங்க வந்துடுறோம் சார்.
ம்.
நாயுடு, நடராஜன் சார் பக்கா பிளானோட இருக்காரு.
முதல்ல அவர் சொன்ன மாதிரி ஒரு நல்ல ஹோட்டலா பார்த்து சாப்பாடு வாங்கிட்டு அவரை போய் பார்ப்போம். வா போலாம்.
ஏய் நடராஜா, உன்னை உள்ள விட்டேன் நான் வெளியே போக வேண்டியதான். நீ என்னதான் Drama பண்ணாலும் உள்ள விட மாட்டேன். நான் விடவே மாட்டேன். பார்த்துடலாம்.
யோசிக்க யோசிக்க குழப்பம் ஜாஸ்தி ஆகுது. போலாமா?
இது எதுக்கு வந்தோம், ஏன் வந்தோம், இப்படி எதை பற்றியுமே பேசாமல் இங்கிருந்து போகலாமான்னு சொன்னால் என்னடா அர்த்தம்?
என்னத்தர பேசுறது? உங்ககிட்ட கொஞ்சம் பேசிக்கிட்டு இருந்தா என் மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும்னு வந்தேன், அவ்வளோதான்.
அது சரிடா, ஆனால் நாம் மீட் பண்ணும்போது நம்மளை பற்றியும் நம்மளோட பழைய கதையை பற்றியும் நம்மளோட பழைய நண்பர்களை பற்றியும் சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு இருப்போம். அப்போ எப்போவாவது உன் குடும்ப பிரச்சனையை பற்றி நடுவில் நடுவில் பேசிக்கிட்டு இருப்போம். இப்போ எப்போ பார்த்தாலும் முழுக்க முழுக்க உன் குடும்ப பிரச்சனையை பற்றி மட்டும்தானே பேசிக்கிட்டு இருக்கோம்.
என்னை என்னடா பண்ண சொல்கிற?
பாரதி இல்லாத வீடு வீடாவே இல்லடா. அந்த வீட்டில் எப்படா நிம்மதியா இருக்க முடியும்? வீட்டை விட்டு வெளியே வந்தா பிச்சைக்காரமே நடராஜன் இருக்கான். வீட்டுக்குள்ள போனா அந்த பொண்ணு மாலதி, அவளை பார்த்தாலே எனக்கு பிபி ஏறுது. இந்த நிலைமையில எப்படா நிம்மதியா இருக்க முடியும்?
சிதம்பரம், உன் சூழ்நிலை எனக்கு புரியுது. ஆனா மனசை தளர விட்டுறாத. ஏதாவது வழி பிறக்கும்.
என்ன வழி? ஒரே ஒரு வழிதான்.
என்ன வழி?
நான் ஒரேடியா போய் சேர்ந்துடணும்டா. அது ஒண்ணுதான் நிம்மதி தரும், வேற ஒன்றும் தராது.
அது உன்னால முடியுமா?
முடியணும், முடிஞ்சிட்டா நல்லது.
இல்லடா, உன்னுடைய வேதனை எனக்கு புரியுது. நீ ஒரு நல்ல குடும்ப தலைவனா இருப்பேன்னு நினைச்சேன். ஆனா பிரச்சனையை எப்படி சரி பண்றதுன்னு யோசனை பண்ணாம அதுலேருந்து எஸ்கேப் ஆடுறதுக்கு ட்ரை பண்றேன்.
வேற என்னடா பண்ண சொல்ற?
சிதம்பரம், பதினோரு ஆஸ்கர் அவார்டு வாங்கிச்சே ஒரு இங்கிலீஷ் படம், டைட்டானிக், அதை பார்த்தியா? நான் பார்த்தேன்.
நான் பார்க்கல,
தப்பில்லை, ஆனால் பார்த்துருக்கலாம். அந்த கப்பல் சமுத்திரத்தில் போகும்போது கப்பலுக்குள்ள தண்ணி வர ஆரம்பிச்சிடும். கப்பல் கொஞ்சம் கொஞ்சமாக முழுக ஆரம்பிக்கும். கப்பலில் இருக்க ஜனங்கள்லாம் தப்பிச்சுக்கிறதுக்காக அங்கேயும் இங்கேயும் இங்கேயும் அங்கேயும் ஓட ஆரம்பிப்பாங்க. ஆனால் அந்த கப்பலுடைய கேப்டன் என்ன பண்ணுவான் தெரியுமா? அந்த கப்பலில் பெரிய வால் கிளாக் இருக்கும். அது முன்னாடி போய் அமைதியாக கையை கட்டிக்கிட்டு நிற்பான். தன்னுடைய ரிஸ்ட் வாட்சை பார்ப்பான். இந்த டயத்துக்கும் அந்த டயத்துக்கும் கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கும். உடனே அந்த வால் கிளாக் டயத்தை சரி பண்ணிட்டு மறுபடியும் அமைதியாக கையை கட்டிக்கிட்டு அந்த வால் கிளாக் முன்னாடி நிற்பான். கப்பல் கொஞ்சம் கொஞ்சமாக மூழ்கிக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த கேப்டன் கவலைப்பட மாட்டான். இது சினிமா கதை தான், ஆனால் நடந்த உண்மையான கதை. இதுலேருந்து உனக்கு என்ன தெரியுது?
நான் ஒன்றும் தெரிஞ்சுக்க விரும்பல.
டேய், உன்னோட மனசு கப்பல் பேசஞ்சர்ஸ் மாதிரி இருக்கு, கேப்டன் மாதிரி இல்லை. அதுதான் பிரச்சனையே. உன் மனசு அலறிக்கிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் ஓடுது. கேப்டன் மாதிரி அமைதியா இருக்க முடியல. டேய், அந்த கப்பலுடைய கேப்டன் கடைசி வரைக்கும் பொறுமையா இருப்பார்டா. ஆனா கப்பல் முழுகாம காப்பாற்ற முடியாதுன்னு தெரிஞ்சதும் கடைசியா கண்ணில் பட்ட தவறை சரி பண்ணிட்டு அமைதியா இருப்பார். ஒன்றும் இனிமே அவர் தன்னால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு நினைச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா என்னைக்காவது ஒரு நாள் இந்த மூழ்கின கப்பலை கண்டுபிடிக்கலாம். அப்படி கப்பலை கண்டுபிடிச்சு ஆராய்ச்சி பண்ணா ஆராய்ச்சி பண்றவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் மக்களுக்கும் கப்பல் எப்போ மூழ்கிச்சு அப்படின்னு கரெக்டான டைம் தெரியணும் அப்படின்னு அவர் நினைச்சிருக்கலாம்.
ஏன்னா அவர் ஒரு கேப்டன்.
நான் சொல்றதே தானடா நீ சொல்ற. குடும்பம் முழுகிருச்சுங்கிற, வேற வழி இல்லைங்கிற.
இல்லடா, உன்னை நீ ஒரு கேப்டனா நினைக்காம பேசஞ்சரா நினைக்கிற.
எனக்கு அந்த கேப்டனோட மனதிடம் இல்லடா பத்ரி.
இல்லடா, நீ ஒரு சரியான நல்ல கேப்டன். என்ன அப்பப்ப அதை நான் உனக்கு ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு.
இல்லடா பத்ரி, நீ சொல்ற அந்த கேப்டனோட மன தெளிவு எனக்கு இல்லடா. என் மூளை சரியா வேலை செய்ய மாட்டேங்குதுடா. அடிமேல் அடி அடிமேல் அடி வாங்கினதுல என் மூளை குழம்பி போயிருக்குது. எது சரி எது தப்புன்னு எனக்கு புரியல. ஒரு சமயம் பார்த்தா குடும்பத்துக்கு வந்திருக்கிற சிக்கல்லாம் சமாளிச்சிடலாம்னு தோணுது. இன்னொரு பக்கம் பார்த்தா நிலைமை கைமீறி போயிருச்சு, இனிமே யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு தோணுது. உன்னை கூட வர சொன்னேன், உன்னோட பேசினா நிம்மதியாக இருக்குன்னு நினச்சேன். அந்த நிம்மதி கூட இப்போ எனக்கு கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். நான் வரேன்டா.
ம்.
வரேன் வரேன். யாரு? வாங்க சார்.
நடராஜன் சாரை பார்க்கணும்.
நடராஜன் சாரை பார்க்கணும்.
ஆ போங்க.
ஓகே
வாங்க.
அட பாவி, சொன்ன மாதிரியே அவன் Drama வை ஆரம்பிச்சிட்டானே. இவனை விடக்கூடாது.
ஒரு வாசல் மூடி மறு. யோ நாயுடு,
ஆ சார், என்ன சார் இப்படி இருக்கீங்க?
சார்.
ராஜா மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தீங்களே
ஏய் வந்த உடனே ஜிங்ஜக ஆரம்பிக்காதீங்க, கம்முன்னு இருங்க. நாயுடு, கதவை தட்டி சிவகாமி கூப்பிட்டு நடராஜனை கூப்பிடுங்கன்னு சொல்லு.
சார். ஆ ஆ சார், எப்படி சார் கேட்க முடியும்? அதான் உங்களை இங்கேயே பார்த்துட்டுமே.
ஐயோ இறைவா, இவனுக்கு விளக்கக்கூடிய பொறுமையை எனக்கு கூட பார்த்துட்டேயா? ஆனா உன் கண்ணுக்கு நான் தெரியல.
ஆ
சார். அதான் தெரியுறீங்களா சார்?
சார் பசியில் இருக்கேன் சார், பொறுமையை சோதிக்காதீங்க சார். கூப்பிடு நாயுடு.
சார், சாப்பாடு கொண்டாந்துருக்கோம், முதல்ல சாப்பிடுங்க. நீங்க பட்னியில பேசுறது எங்களுக்கு புரியவே இல்லை சார்.
ஐயோ நாயுடு, நான் பேசுறது உனக்கு புரியாது. நான் பட்டினியில பேசுறதால இல்லை, நீ முட்டாளா இருக்கிறதால.
ஆ
இவ்வளோ பெரிய Drama போடுறேனே, அதை சிவகாமி பார்த்தா தானே வெயிட்டு. அது புரியாமல் பேசிட்டு இருக்கிற. கதவை தட்டி கூப்பிடியா?
சார், உங்களை இங்கேயே வச்சுக்கிட்டு நாங்க அவங்கள கூப்பிட்டு நடராஜன் சார் எங்கன்னு கேட்டா நாங்களும் இங்க இருக்கோம், நீங்களும் இங்கேயே இருக்கீங்க, அப்புறம் இந்த Drama உங்களுக்கு தெரிஞ்சிடாதா சார்?
ஓ, நான் முட்டாளாயா உங்களை மாதிரி? இவ்வளோ பெரிய போர் வச்சிருக்கேன், இதை எடுத்து போத்திக்குவேன். அவ வரும்போது அவ கண்ணுக்கு தெரிய மாட்டேன்.
ஆ சூப்பர் சார்.
ஆ எனக்கு இப்போ புரியுது சார்.
ஐயோ, அவன் கூட விட்டு வந்த பாருங்க, நீங்களும் முட்டாளாயிட்டீங்க. கூப்பிடு.
சார் நீங்க போத்திக்கல?
போத்திக்கிறேன்யா.
யோ போத்தி
கொடுங்க சார், கொடுங்க சார்.
இரு அப்படி.
விடியா.
நீங்கள் படுங்க, நான் போத்தி விடுறேன்.
ம்
ஓ சார், ஒரு நிமிஷம், கால் தெரியுது, மூடிடுறேன். ஆ கரெக்டாக இருக்குல்ல?
ஆ
போலாம் போலாம்.
Madam
madam madam,
madam madam,
வரேன். என்ன
நடராஜன் சாரை பார்த்து இதை கொடுத்துட்டு போலான்னு வந்தோம்.
அதுக்கு எது கதவு தட்டுறீங்க?
கதவு மூடி இருந்தது, அதான் தட்டினோம். நடராஜன் சார் வீட்டில் தான் இருக்காரு.
ம், திண்ணையில ஒண்ணு கிடக்குதே, அதான் பாருங்க.
ஆ ஆ ஆ
சார்
நடராஜன் சார், என்ன சார் இங்க படுத்திருக்கீங்க?
ஆ அழாதீங்க அழாதீங்க ப்ளீஸ்.
அழணுமா சார்?
ரைட்டா.
எப்படி இருந்த நீங்க இப்படி ஆயிட்டீங்களா சார்? ஏன் சார் இங்க வந்து படுத்திருக்கீங்க?
என்ன கொடுமைடா கடவுளே இது. சார் நீங்கள் இங்கே இருக்க வேணாம் சார், வாங்க சார் நம்ம இடத்துக்கு போகலாம்.
ஆமா சார், இப்பவே எங்க கூட கிளம்புங்க சார். சாப்பிடாம துரும்பா இழைச்சிட்டீங்க சார். நீங்க முதல்ல சாப்பிடுங்க சார். இளைய முடியா?
புரிய புரிய இலைய பெரிய
சீ, மானம் கெட்டுதுங்க.
உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை வரும் நான் எதிர்பார்க்கவே.
யோ போயிட்டாயா, கவனிக்கிற.
அப்படியா?
என்னது உள்ளவை உள்ளவை சொல்றேன்.
சாப்பாடு சார்.
அண்ணன் லட்சுமி ஆச்சேன்னு பாக்குறேன், இல்லைன்னா தூக்கி கடாசிட்டு இருப்பேன். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? என்ன சோத்து கலையிறவன் நினைச்சிட்டீங்களா? நான் இங்க பசியோட உட்காந்துருக்கேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. பட்டினியால செத்து போனாலும் போவேனே தவிர, என் பொண்டாட்டி கையால ஒரு துளி விஷம் சாப்பிட்டு இறந்து போனாலும் போவேனே தவிர, உயிரோடு நடராஜன் இந்த வீட்டை விட்டு வெளியே போக மாட்டாயா?
என் பணம் தான் இந்த வீட்டை விட்டு வெளியே போகும். என் பொண்டாட்டி என் பையனையும் பிரிஞ்சு நான் வெளியே போக மாட்டேன். நீங்க கொண்டு வந்திருக்கிற சாப்பாட்டை நான் சாப்பிடவும் மாட்டேன். தயவு செஞ்சு இனிமே இந்த வீட்டுக்கு வராதீங்க ப்ளீஸ். சாப்பாடையும் எடுத்துட்டு வராதீங்க, என்னை பார்க்கவும் வராதீங்க. Get out.
Sir, நீங்க அப்படிலாம் பேசக்கூடாது சார். தயவு செஞ்சு கொஞ்சமாவது சாப்பிடுங்க சார். நீங்க திருந்தினதை இவங்க ஏத்துக்க மாட்டாங்க சார். உங்களை பட்டினி போட்டே கொன்றுவாங்க சார். நீங்க இப்படி வெளியே படுத்து கிடக்கிறத எங்களால பார்க்க முடியல சார்.
பரவாயில்லையா, இது நானே எனக்கு கொடுத்துக்கிற தண்டனை. நான் செஞ்ச பாவத்துக்கு நான் பட்டினி கிடந்து செத்தா பரவாயில்ல. ஆனா தயவு செஞ்சு நீங்க ரெண்டு பேரும் இனிமே வராதீங்க. வெளியே போங்க, வெளியே போங்க.
நீங்க இல்லாம இந்த வீட்டு விட்டு நாங்க போக மாட்டோம் சார். உங்களோட தான் இருப்போம். என்னாலும் பரவாயில்ல சார். யோ நாயுடு உட்காரியா.
ஆமா சார், உள்ளிருப்பு போராட்டம் தான்.
ஏய் என்னையா நீங்க ஏன் இப்படி அடப்பிடிக்கிறீங்க? நீங்க ஏன் கூட சேர்ந்து கஷ்டப்படணும்?
பரவாயில்ல சார்.
செக்யூரிட்டி, செக்யூரிட்டி, இங்க வாங்க.
மேடம் சொல்லுங்க மேடம்.
யார் வந்தாலும் இப்படிதான் கேட்டை திறந்து உள்ள விட்டுருவீங்களா? இது என்ன சத்திரமா இல்ல சாவடியா? கண்டதுங்களும் வந்து தங்கறதுக்கு.
இல்லை மேடம், நடராஜன் சாரை பார்க்கணுன்னாங்க, அதான் மேடம் உள்ளே அமிச்சேன்.
அதுக்குன்னு யோ நாயுடு, ஒழுங்கு மரியாதை இதுங்களெல்லாம் கூப்பிட்டு இங்க இருந்து ஓடி போயிடு.
எஸ்
இல்ல மரியாதை கெட்டுன்னு சொல்லிட்டேன்.
மேடம், என்ன இருந்தாலும் நடராஜன் சார் உங்களுக்கு தாலி கட்டின புருஷன்.
ம், தாலியே அறுத்து போட்ட அப்புறம் என்ன புருஷன் வேண்டி கிடக்கு? மரியாதையா சொல்ற, இங்க இருந்து எல்லாரும் ஓடி போயிடுங்க, இல்ல அசிங்கப்பட்டு போயிடுவீங்க.
ஆ மேடம், எங்க சாரா வெளியே படுக்க வச்சிருக்கீங்க. எனக்கு கெட்ட கோவம் வரும் சொல்லிட்டேன்.
என்னது, யாருக்கிட்ட வந்து என்னையா பேசுற? ஒண்ணு
ஏய் ஏய், யார்கிட்ட பேசுற? யார்கிட்ட பேசுற? என் பொண்டாட்டி கிட்ட பேசுறியா?
இல்ல சார்,
திமிரா உனக்கு? அவளை எடுத்தறிஞ்சு பேசுற, மரியாதை இல்லாம பேசுற, கொன்னுடுவேன்.
இல்ல சார், அவங்க
அவ கழுத்துல தாலி இருந்தாலும் இல்லாட்டாலும் அவ தான் என் மனைவி. அவ எனக்கு மரியாதை கொடுக்க தவறலாம். ஆனா அவளை யாராவது மரியாதை குறைவா பேசினா என்னால தாங்க முடியாது நாயுடு. கொன்னுடுவேன் உன்னை இங்கே. ஓடிப்போ, ஓடிப்போ. ஏய், இனிமே இந்த ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்குள்ள விடக்கூடாது சொல்லிட்டேன்.
சார். Okay sir.
ஏன் எதிரிலேயே என் பொண்டாட்டிய மரியாதை இல்லாம பேசுறவனுக்கு இந்த வீட்டுல இடம் இல்ல. போடா, போடா, வெளியே ஓடு. Get out ஐ சே.
வாங்க சார், போங்க.
கேரியரு
ஆ, எடுத்துட்டு போ, எடுத்துட்டு ஓடு,
வரேன் சார்.
போடா.
வாங்க வாங்க
வரேன் சார்.
ஏய்
வாங்க சார், நிற்காதீங்க, போங்க சார்.
சாரி சிவகாமி, அவங்க மேல இருக்கிற அன்புல.
ஆமா, நீ உண்மையிலே திருந்திட்ட நான் நம்பிடுறேன். அடச்சே போ.
அத்தை அத்தை, அவரை நீங்க நம்பாதீங்க. அவர் பண்றது எல்லாமே நடிப்பு, எல்லாம் பிளான் பண்ணி நடிக்கிறாரு. என்ன நம்புங்க. அவர் ஃபோன் பண்ணி பேசணும் நான் கேட்டேன்.
அப்படியா?
ஆமா ஆமா அதான் அவர் நடிக்கிறாரு.
அவன் நடிக்கிறானா? ஆமாமா, அவன் நடிக்கிறான் தான். அவன் மேக்கப் இல்லாம நடிக்கிறான், நீ நல்ல மேக்கப் போட்டு அவனுக்கு மேல நடிக்கிற. மூஞ்சிய பாரு.
நான் அத்தை, முட்டாள் நடராஜன் அம்மாவும் நம்பிட்டா போல இருக்கே. ஐயோ கடவுளே, நடராஜன் இங்க இருக்கக்கூடாது. எப்படியாவது அனுப்பு, இருக்கக்கூடாது.
என்னையா என்ன சிரிப்பு? திண்ணையில இருக்கும்போதே உனக்கு இவ்வளோ திமிரா?
ஏய், நீயும் என்னென்னமோ பண்ணி ஆக்ரோஷமாக பேசலான்னு தான் பார்க்குற. பட் சிரிப்பு தான் வருது. சீரியஸாக உன்னை எடுத்துக்க முடியல.
எங்கப்பா
இங்கே பாரு, உன்னையும் பாரதியும் இங்கேருந்து மொத்தமாக துரத்த தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். பாரதி நல்லவ, புத்திசாலி. அவளே வீட்டை விட்டு போயிட்டா. கூடிய சீக்கிரம் நீ உன் திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு ரெடியாக இரு.
நான்
அஃப்கோர்ஸ் மேக்கப்லாம் பக்காவாக போட்டிருக்கிற, அதனால அதெல்லாம் ரெடியாக தான் இருக்கிற. ஏன்னா இனிமேல் எது சொன்னாலும் இந்த வீட்டில் இருக்கிறவங்க நம்ப மாட்டாங்க. ஸோ இடத்த காலி பண்ண ரெடியாக இரு. Okay, best of luck my dear.
நான் நான் இந்த வீட்டை விட்டு உன்ன
<laughs>
ச்சே!
தூ, திண்ணையில் இருக்கிறவன் திமிராவை பேசிட்டு போற. ஏய், அண்ணன் எப்போ சாவான், திண்ணை எப்போ காலி ஆகும்னு நினச்சிட்டு இருக்கிறியா? இந்த திண்ணை காலியே ஆகாது மவளை. உன்னை காலி பண்ணிட்டு தான் இந்த திண்ணையில் இருக்கிறவன் ஓய்வான். அதை ஞாபகத்தில் வச்சுக்கிடி குள்ளி.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.